கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். கர்த்தர் கிருபையாக ஒரு நாளை நம்ம கூட்டி தந்திருக்கிறார், அவருக்கே நன்றி. பாருங்கள், தொடர்ந்தும் உங்களை நான் நான் சந்திக்கவும் உங்களோட கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளவும் கர்த்தர் இந்த தருணத்தை தந்ததுக்காக அவருக்கும் நான் நன்றி செலுத்துகிறேன். பாருங்கள், இதெல்லாம் வந்து கர்த்தர் உங்களுடைய மத்தியில் சொல்லும்படியாக கர்த்தர் எனக்கு அந்த கிருபையை தந்திருக்கிறார். ஆகவே அவருக்கு நான் என்னுடைய நன்றியை நான் செலுத்துகிறேன். பாருங்க, உங்களை மாத்தான் நான் கற்றுக்கொண்டு வருகிறேன். அநேக காரியத்தை நான் வந்து ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து போராடி நான் ஜெபித்து கொண்டு வருகிறேன். என்னுடைய மாம்ச காரியங்களை ஒடுக்கி கீழ்ப்படுத்துவதற்காக அன்றாண்ட ஒவ்வொரு நாளும் என்னுடைய வாழ்க்கையில நான் பரிசோதித்து நான் பார்க்கிறேன், ஏதாவது விதத்தில் நான் தவறி இருக்கிறேன் நான் சொல்லி. அப்போ கர்த்தருடைய வார்த்தையை நான் பார்த்து பார்த்து என்னை ஆராய்ந்து பார்த்து கர்த்தருடைய மனம் திரும்பிக் கொண்டே நான் இருப்பேன். பாருங்க, அதான் முக்கியம். ஒவ்வொரு நாளும் நான் மனம் திரும்புவேன். அதான் கர்த்தர் நம்மளை எதிர்பார்க்கிறேன். ஏன்னா கர்த்தர் நம்மை பார்த்து சாட்சி கொடுக்கவன். பாருங்க, தானியேலை பார்த்து என்ன சொல்றா? பிரியமானவனே என்ன சொல்லுகிறார் அவரை பார்த்து. அப்போ அதான் முக்கியம். இன்றைக்கு உலகம் நம்மை எப்படி கூப்பிடுறது முக்கியம் இல்லை, தேவன் நம்ம எப்படி கூப்பிடுறதுன்னு தான் முக்கியம் இன்றைக்கு. அதுக்காகத்தான் நாம் பிரயாசப்பட வேண்டும். அப்போ அதுக்காக தான் முக்கியம் அந்த காரியம். பாருங்க, இன்னொரு காரியத்தை உங்களுக்கு நான் காட்ட விரும்புகிறேன். ஓசியா எழுதின தீர்க்கதரிசன புத்தகம் ஆறாம் அதிகாரம் ஆறாம் ஏழாம் வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். பலியை அல்ல இரக்கத்தையும் தகன பலியை பார்க்கிலும் தேவனை அறிகிற அறிவையும் விரும்புகிறேன். அவர்களோ ஆதாமை போல் உடன்படிக்கையை மீறி அங்கே எனக்கு விரோதமாய் துரோகம் பண்ணினார்கள்னு சொல்லி கர்த்தர் சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, இதில் வடிவா நாங்கள் பார்க்கும்போது கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்றால், பலியே அல்ல இரக்கத்தையும் சொல்லுகிறார். அப்போ இன்றைக்கு நாம் பார்க்கும்போது நாம் இன்றைக்கு பலியை தான் நாம் செலுத்துகிறோம். இன்றைக்கெல்லாம் பார்த்து நாம் எதில் நாம் முக்கியத்தை கொடுக்கிறோம் என்றால் ஆராதனை, அந்த ஆராதனை ஒழுங்குகள். ஸோ அதை நான் தப்பாக சொல்லவே, அதெல்லாம் முக்கியம்தான். ஆராதனை ஒழுங்குகள் முக்கியம், ஆராதனைகள்லாம் முக்கியம்தான். ஆனால் அதை மாத்திரம் நாம் வந்து கவனிக்கக்கூடாது, மற்ற பக்கத்தை நாம் பார்க்க வேண்டும். பாருங்க, பலி அல்ல இரக்கத்தை தேவன் விரும்புகிறார். இந்த பலியை நாம் இப்போ பார்க்க செலுத்துகிற நாங்கள் நம்முடைய வாழ்க்கையை கர்த்தர் பார்க்கிறார். நாம் இரக்கமுள்ளவனாய் இருக்கிறனா, நான் மற்றவனை மன்னிக்கிறனான்ற கர்த்தர் பார்க்கிறார். பாருங்க, அதான் நம்ம அதில் சொல்லப்பட்டு மத்தேயுல சொல்லப்பட்டு அதை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். பாரு, மத்தேயு எழுதின சுவிசேஷம் அஞ்சாம் அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நாலு உள்ள வசனங்களை நான் வாசிக்கிறேன். ஆகியால் நீ பலிபீடத்தில் உன் காணிக்கையை செலுத்த வந்து உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறை உண்டென்று அங்கே நினைவு கூறுவாயாகில், அங்கேதானே பலிபீடத்தின் முன் உன் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முன்பு உன் சகோதரனுடனே ஒப்புரவாகி பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்துன்னு சொல்லி கர்த்தராக இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லுகிறார். அதான் அங்கே சொல்லப்பட்டிருக்கு ஓசியால, பலி அல்ல இரக்கத்தை நான் விரும்புகிறேன்னு சொல்லி. அப்போ இன்றைக்கு நாம் பலியை தான் நாம் சிந்திக்கிறோம் ஒழிய கர்த்தருக்கு பலி செலுத்தவே தான் நாம் முக்கியமாக எண்ணுகிறோம். ஸோ அது முக்கியம்தான். ஆனால் அதோட மற்ற காரியத்தையும் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அதான் சொல்ல, பலியை மாத்திரம் அல்ல இரக்கத்தை நான் விரும்புகிறேன்னு சொல்லுகிறார். அவை எப்படியான இரக்கம் என்றால் பாருங்க, உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறை உண்டென்று அங்கே நினைவு கூறுவாயாகில். அப்போ கர்த்தருடைய சமூகத்தை நாங்கள் போகும்போது கர்த்தர் நிச்சயம் நம்மோடு பேசுவார், நமக்கு உணர்த்துவார். அப்போ உடனே எனக்கு உணர்வு ஒன்று வருது, காணிக்கை செலுத்த போகும்போது, தசமாம் கொடுக்கும் போகும்போது உடனே உனக்கு உள்ளத்தில் ஆவி உணர்த்துவார் வந்து அந்த சகோதரனோடு ஒரு குறை ஒன்று இருக்கு, அந்த சகோதரன் வந்து ஒரு குறைவில் இருக்கிறான், ஒரு குறைபாடு ஒன்று இருக்கு, நீ அவனுக்கு விரோதமாக ஒரு காரியத்தை செய்துட்டாய், ஆனால் அந்த சகோதரனுக்கு விரோதமாக நீ பேசிட்டாய் என்று சொல்லி ஆவியான் உணர்த்துவார். அப்போ என்ன சொல்லப்பட்டிருக்குண்டா, நீ காணிக்கை செலுத்திட்டு அப்படி நீ போன்னு சொல்லப்படலை. காணிக்கை போடுறதுக்கு முன்னு நீ காணிக்கை முதல் அந்த இடத்துல வை, வச்சுட்டு நீ செய்ய வேண்டிய காரியத்தை ஒழுங்குபடுத்து. எதுக்கு நீ போய் ஒப்புரவாக, அதுதான் முக்கியம். பலியை இப்போ வேணாம், ஒப்புரவாகிட்டு நீ பலியை செலுத்து, அதான் சொல்லப்பட்டிருக்கு. அதான் சொல்றான் வந்து என்ன சொன்ன, பலி அல்ல இரக்கத்தை. அப்போ முதல் நீ இரக்கத்தை செய்து அது ஒரு பலியை செலுத்து, அதான் சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கு நாம் வந்து இரக்கம் செய்ய நமக்கு விருப்பம் இல்லை, மற்ற சௌரனை மன்னிக்க நமக்கு விருப்பம் இல்லை. பாருங்க, மற்ற சௌரன் ஒப்புரவாக நமக்கு விருப்பம் இல்லை, ஆனால் பலியை மாத்திரம் செலுத்தி கொண்டிருக்கிறோம். அப்போ என்னென்ன கர்த்தர் அதை ஏற்றுக்கொள்வார் சிந்திச்சு பாருங்க. அப்போ கர்த்தருடைய வார்த்தை சரியா நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு பிழையான போதனைகள் இருக்குன்னு சொன்னா நீங்க பலியை செலுத்தினா காணும், கர்த்தர் ஏற்றுக்கொள்வார். ஆனால் இங்க சொல்லப்பட்டிருக்கு பலி முக்கியம் அல்ல, இரக்கத்தை செய்துட்டு பலியை செலுத்த வேண்டும். அப்போ ஆண்டவர் சொல்றார், இரக்கத்தை செய், அது பலியும் செலுத்தணும். அது சொல்லப்பட்டிருக்கு. இப்போ உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறை உண்டென்று அங்கே நினைவு கூறுவாயாகில். இப்போ நினைவு வந்துட்டு உடனே ஆவியை உணர்த்திட்டார். அப்போ நான் என்ன செய்கிறேன், கையில் வந்து நான் வந்து காணிக்கை வைத்திருக்கிறேன் போடுவதற்கு. அப்போ நான் உடனே போடாமல் என்ன செய்கிறேன், அங்கே தானே பலிபீடத்து முன் காணிக்கை வைத்து விட்டு, அப்போ அந்த பலிபீடத்திலே காணிக்கை வச்சுட்டேன் நாங்கள். ஆனால் காணிக்கை பெட்டிக்குள் போடலை, வச்சிட்டேன். இப்போ என்ன செய்யணும், போய் முன்பு உன் சகோதரனே ஒப்புரவாகி, முத ஒப்புரவாகட்டாம். அப்போ நாம் திருந்த வேண்டிய காரியத்தை நாம் திருத்த வேண்டும். அப்போ கசப்பு இருக்கா, எரிச்சல் இருக்கா, பொறாமை இருக்கா, அதெல்லாம் நாம் சரி செய்ய வேண்டும். அப்போ சரி செய்த பிற்பாடு பாருங்க, வந்து உன் காணிக்கை செலுத்து, காணிக்கை செலுத்து தான் சொல்லுகிறார், அப்படி விட்டுட்டு போன்னு சொல்லல. முதல் அங்கு சரி செய்துட்டு அதுப்புறம் வந்து நீ என்ன செய்ய வேணும், காணிக்கை செலுத்து என்று அது நாம் செய்ய வேண்டும். கர்த்தருக்கு பலி செலுத்த வேண்டும், முக்கியம். அது பலி செலுத்தாம போகக்கூடாது, கர்த்தரை நாம் கனவீனப்படுத்துறதா இருக்கும். அப்போ பலி செலுத்த வேண்டும், ஆனால் அதுக்கு முதல் இரக்கம் நாம் செய்ய வேண்டும். அதான் ஓசியால சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. திரும்ப நான் வாசி ஓசியால, பலி அல்ல இரக்கத்தையும் தகன பலிகளை பார்க்கலாம். அதான் தகன பலி நாம் செலுத்துகிறோம், சோத்திர பலி அதெல்லாம் நாம் செலுத்துகிறோம். தேவனை அறிகிற அறிவையும் விரும்புகிறேன். அப்போ ஒன்று பார்த்தீங்கன்னா பலி, இன்னொன்று தகன பலி. அப்போ இன்றைக்கு நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்தோத்திர பலியை நாம் செலுத்துகிறோம், காணிக்கை கொடுக்கிறோம், தசமாக கொடுக்கிறோம், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பலி செலுத்துவது. அப்போ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நாம் தசமாக கொடுக்குறோம், எல்லாம் செய்கிறோம். ஆனால் அதே நேரத்தை வந்து நாம் வந்து மனம் திரும்ப வேண்டிய காரியத்தில் மனம் திரும்பணும், ஒப்புற வேண்டிய ஒப்புரவாக வேண்டிய இடத்துல ஒப்புரவாக வேணும்னு சொல்லி கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இன்னொன்று சொல்கிறார் என்றால் தேவனை அறிகிற அறிவு சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன தேவனை அறிகிற அறிவு? இன்றைக்கு நாம் பைபிள் வாசிக்கிறோம், தேவனை அறிஞ்சிருக்கிறோம். இயேசு அற்புதமானவர் என்று தெரியும், கர்த்தர் சுகமாக்குறவர் என்று தெரியும், அவர் பார்த்தீங்கன்னா நமக்காக வந்து உலகத்துக்கு வந்தார் என்று தெரியும், அவர் நமக்காக வந்து மரித்து மூன்றான உயிரோடு எழும்பி திரும்பி வரப்போகிறார் என்று தெரியும். ஸோ அநேக காரியங்கள் தெரியும். அப்போ இது சொல்லுகிற தேவன் அறிகிற அறிவு வந்து என்ன அர்த்தம், அது நான் வந்து உங்களுக்கு காட்ட நான் விரும்புகிறேன். பாருங்க, மத்தேயு பதினாறாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். இயேசு அவனை நோக்கி, யோவானின் குமாரனாகிய சீமோனே, நீ பாக்கியவான், மாம்சம் இரத்தம் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, பரலோகத்திருக்கிற என் பிதா இதை உனக்கு வெளிப்படுத்தினார் என்று சொல்லி கர்த்தர் சொல்கிறார். நான் இந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும், நான் உங்களுக்கு விளங்கப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ பாருங்க, அது முதல் வசனம் சொல்கிறது என்றால், பேதுரு உடனே சொல்றார், சீமோன் பேதுரு பிரதியுத்தரமாக, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாய் கிறிஸ்து என்றான். ஏன்னா இயேசு என்ன கேள்வி கேட்டால், நீங்கள் என்ன யார் என்று சொல்றீர்கள்னு சொல்லி அதுக்கு தான் பதில் அவர் கொடுக்கிறார். உடனே இயேசு சொல்கிற பதில் பார்த்தீங்கன்னா, இது மாம்ச ரத்தம் வந்து வந்து உனக்கு வெளிப்படுத்தவில்லை, இது வந்து யார் வெளிப்படுத்தினா பரலோகத்தின் பிதா உனக்கு வெளிப்படுத்தினார். அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இயேசுவை நாம் மாம்சம் ரத்தத்து மூலமாக அறிய முடியும். இன்றைக்கு அநேகர் வந்து மாம்ச ரத்தத்து மூலமாக தான் அறிந்து வைத்திருக்கிறார் இயேசுவை. பாருங்க, பைபிள் ஸ்கூலுக்கு நாங்கள் போகிறோம், எல்லாம் பல காரியத்தை நாம் கற்றுக்கொள்கிறோம். வேதத்தில் பல எல்லா இடங்கள் எல்லா காரியம் கல ப பல பேருக்கு தெரியும். வேத வசனங்கள் எங்கே இருக்குது, என்னென்ன சம்பவங்கள், யார் ராஜா, என்ன எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறார்கள் எல்லாம். பாருங்க, அதெல்லாம் மாம்ச ரத்தம் மூலமாக நாம் அறிகிற காரியங்கள். ஸோ அது வந்து அது தேவன் அறிகிற அறிவு சொல்லப்படவில்லை. அதில்லை தேவன் அறிகிற அறிவு எது சொல்லப்படுகிறண்டா, ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் பதினொன்றுலேருந்து பதிமூன்றுல வசனங்களை நான் வாசிக்கிறேன். மனுஷனுள்ள ஆவியை அன்றி மனுஷரில் எவன் மனுஷனுக்குரியவைகளை அறிவான்? அப்படி போல தேவனுடைய ஆவியை அன்றி ஒருவனும் தேவனுக்குரியவைகளை அறிய மாட்டான். நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல் தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு தேவனிலிருந்து புறப்படுகிற ஆவியை பெற்றோம். அவைகளை நாங்கள் மனுஷ ஞானம் போதிக்கிற வார்த்தைகளால் பேசாமல் பரிசுத்த ஆவி போதிக்கிற வார்த்தைகளாலே பேசி ஆவிக்குரியவைகளை ஆவிக்குரியவைகளோடு சம்மதம் படுத்தி காண்பிக்கிறோம். பாருங்க, எவ்வளவு அருமையான வார்த்தை என்று சொல்லி. அப்ப இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாம்சம் இரத்தம் மூலமாக இது செய்ய முடியாது. அதான் அவன் சொல்றான், மனுஷனுள்ள ஆவியை அன்றி மனுஷரில் எவன் மனுஷனுக்குரியவைகளை அறிவான். அப்ப பாருங்க, ஒரு மனுஷனுடைய ஆவி வந்து ஒரு லிமிட் தான் அது. அதுக்கு மிஞ்சி அது ஞானம் இல்லை. அதுக்கு ஒரு மனுஷனுடைய ஞானம் ஒரு அளவு தான். இன்றைக்கு நாம் எவ்வளோ பெரிய கா விஞ்ஞானம் வளர்ந்துருக்கு, எவ்வளோ காரியங்கள் நடக்கிறதுன்னு சொல்லி நாம் பெருமையாக கதைப்போமா, இவ்வளோ முன்னேறிட்டு விஞ்ஞானம்னு சொல்லி. அதெல்லாம் ஒரு அளவு தான். தேவனுடைய ஞானத்துக்கு முன்பாக மனுஷனுடைய ஞானம் பார்த்தீங்கன்னா ஒரு அளவு தான். அப்போ அந்த மனுஷ ரீதியாக நாம் தேவனை ஒரு அளவு தான் அறிஞ்சு வச்சிருப்போம். அப்போ அதால் பார்த்தீங்கன்னா நாம் நம்முடைய வாழ்க்கையில மாற்றம் வராது. அப்படி மாம்சத்தோடு ரத்தத்தோடு நாம் தேவனை அறிந்து வைத்திருமோமானால் நம்முடைய வாழ்க்கையில மாற்றங்கள் இருக்காது. என்ன பாருங்க, பைபிள் ஸ்கூல் நடத்துகிற ப்ரொஃபஸர்மார் பார்த்தீங்கன்னா அவங்களும் அறிந்து வைத்திருக்கிறார்கள், மாம்சத்தோடு இரத்தத்தோடு தேவனை அறிந்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் அவங்களோட வாழ்க்கையில பாருங்க மாற்றம் இல்லை. எப்போ ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில மாற்றம் வருகிறது என்றால் பாருங்க, அப்படி போல தேவனுடைய ஆவியை அன்றி ஒருவனும் தேவனுக்குரியகளை அறிய மாட்டான். யார்? தேவனுடைய ஆவியை அன்றி. அப்ப பரிசுத்த ஆவியானவர் எனக்கு கற்றுத்தராட்டா, பரிசுத்த ஆவியானவர் எனக்கு வெளிப்படுத்தாட்டா தேவனுடைய மகத்துவங்களை தேவனுடைய காரியங்களை நான் அறிய முடியாது.
அதான் பார்த்தீங்கன்னா பரிசுத்த ஆவியான நமக்கு என்ன செய்றார்? நமக்கு போதிக்கிறவர்னு சொல்லப்பட்டிருக்கு. அவர் நமக்கு என்ன செய்கிறார்? சத்தியத்துக்குள் நம்மை நடத்துகிறவர் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப ஆவியானவர் தான் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஆவியானவர் தான் நமக்கு வெளிப்படுத்த வேணும். அப்ப தேவனை பற்றி சரியான அறிய வேணும் என்றால் ஆவியானவர் தான் என்ன கற்றுத் தருவார். அப்பதான் தேவனை நான் சரியான விதத்திலே நான் அறிய முடியும். அப்போதான் என்னுடைய வாழ்க்கையில மாற்றம் உண்டாகும். அப்ப மாமசோடு இரத்தத்தோடு அறிகிறது ஒன்று இருக்கு, ஒன்று தேவ ஆவியானவர் மூலமா அறிகிறது ஒன்று இருக்கு. அப்ப அந்த ரெண்டுலேயும் எது நாம தெரிஞ்செடுக்கிறோம்டா, பரிசுத்த ஆவியானவர் மூலமா நாங்க அறிகிற தேவனை அறிகிற அறிவு தான் முக்கியம். அப்படி அறிஞ்சால்தான் என்னுடைய வாழ்க்கையிலே என்னுடைய சுபாவத்திலே மாற்றம் உண்டாகும். அத்தனை சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. உடனே பவுல் அப்போஸ்தலன் என்ன சொல்ற, நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல். அப்போ உலகத்தின் ஆவி வந்து ஒரு லிமிட் தான், உலக ஞானம் வந்து ஒரு அளவு தான். தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு. அப்ப தேவன் தருகிறதை நான் அறிய வேணும் என்றால் உலகத்தின் ஆவியினாலே அது முடியாது. தேவனுடைய மகத்துவங்களை அறிய வேணும் என்றால் உலக ஆவியினால் முடியாது. யாரால் முடியும் என்றால் தேவனுடைய ஆவியினாலே தான் முடியும். அதான் சொல்லுகிறார், தேவனால் எனக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு தேவனிலிருந்து புறப்படுகிற ஆவியை பெற்றோம். அப்ப நானும் நீங்களும் வந்து ஆவியானவர் மூலமாக தேவனை நாம் அறிய வேணும். அதான் சொல்லப்பட்டிருக்கு ஓசியால. தேவனை அறிகிற அறிவை விரும்புகிறேன் என்று சொன்னால் நாம வந்து பலியை நாம செலுத்துகிறோம், ஆண்டவரை ஆராதிக்கிறோம், கையோத்தி துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், அந்த மாதிரி ஆர்ப்பாட்டமான பாட்டை படிக்கிறோம், அந்த மாதிரி மியூசிக்கை போடுகிறோம், புகையை அடிக்கிறோம், லைட்டை போடுகிறோம், எல்லாம் நல்லது நல்லபடியாக செய்து கொண்டிருக்கோம், உற்சாகமாக செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் அதை பார்த்தீங்கன்னா அதை ஆண்டவர் சொல்லவில்லை. ஆண்டு சொன்னால் தேவனை அறிகிற அறிவை நான் விரும்புகிறேன் என்று சொல்லுகிறார். அதாவது ஆவியானவர் மூலமாக நான் தேவனை அறி அறிவதன் மூலமாக என்னுடைய வாழ்க்கையிலே மாற்றம் வருவதை தான் தேவன் விரும்புகிறார். அதான் சொல்லப்பட்டிருக்கு ஓசியால. அப்ப நாம் என்ன செய்கிறோம் என்றால், நாம் பலியும் செலுத்துகிறோம், தகன பலியும் செலுத்துகிறோம். ஆனால் இரக்கத்தை நாம் விட்டு விட்டுட்டோம், தேவன் அறிகிற அறிவையும் விட்டு விட்டுட்டோம். அப்ப இன்றைக்கு ஆராதனை பேர் பலவித காரியத்தை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஸோ மிச்ச காரியத்தை நாம் தொடர்ந்து நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.